அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனையும் சுன்னாவையும் கற்பதற்கும் சான்றோர்களுடைய நற்போதனைகளை செவியுறுவதற்கும் கற்பதற்கும் அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அன்பானவர்களே, அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய பல கூற்றுகளை இதற்கு முந்தைய அமர்வுகளிலே நாம் பேசி வந்திருக்கிறோம். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் எத்தகைய ஒரு அறிஞர், கல்வியாளர்களுக்கு மத்தியில் அவர் எப்படி மதிக்கப்பட்டார் என்பதைத்தான் இந்த அமர்விலே நாம் பார்க்க இருக்கிறோம். இது வெறும் புகழ் அல்ல, அல்லது அவர்களை போற்றுவதற்கான ஒரு அமர்வு அல்ல. மாறாக நம்முடைய அந்த முந்திய மூத்த மார்க்க அறிஞர்கள் அஸ்ஸலஃபுஸ் சாலிஹீன் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் கல்விக்காக, ஒழுக்கத்திற்காக, மார்க்க பற்றுக்காக தங்களை எப்படி அவர்கள் தயார்படுத்தினார்கள், அல்லாஹுடைய இந்த தீனை தங்களுக்குள் எப்படி நிலைநிறுத்தினார்கள் என்பதைத்தான் நாம் இந்த இடத்திலே பார்க்க இருக்கிறோம். இவர் மட்டுமல்ல, இவரை போன்று ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இமாம்கள், உலமாக்கள், முஹத்திஸ்கள், ஃபுகஹாக்கள், நஹ்வியீன்கள், உலமாவுல் லுகா, இது போன்று எத்தனை கல்விகளிலே எத்தனை இமாம்கள் அல்லாஹ்விற்காக இந்த மார்க்கத்தை தனக்குள் நிலைநிறுத்த வேண்டும், இந்த மார்க்கத்தை கற்க வேண்டும், இந்த மார்க்கத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காக தங்களது வாழ்நாளை எல்லாம் அர்ப்பணித்தார்கள். அவர்களுடைய அந்த தியாகத்தின் புண்ணியத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று நமக்கு இந்த கல்வியை இலகுவாக்கி வைத்திருக்கிறான் என்பதை நாம் உணர வேண்டும். அதாவது அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய காலத்திலே இஜ்தமஅ ஜமாஅத்துன் மிஸ்ல் அல் ஃபத்ல் இப்னு மூசா வ முஹல்லத் இப்னு ஹுசைன், அதாவது இவர்களெல்லாம் பெரிய அறிஞர்கள், இவர்களை போன்ற ஒரு அறிஞர்களுடைய கூட்டம் ஒன்று சேர்ந்து ஃபகாலு தஆலு நஉத்து ஹிசால இப்னுல் முபாரக், நஉத்து ஹிசால இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா மின் அப்வாபில் கைர். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே இருந்த நன்மையின் வகைகளை, நன்மையின் வாசல்களை நாம் கணக்கிடுவோம். அவர்கள் என்னென்ன விஷயங்களில் சிறப்பான அந்த குணம் பெற்றவர்களாக இருந்தார்கள், எந்தெந்த வகையில் அவர்கள் சிறப்பானவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் கணக்கிடுவோம் என்று கூறி அறிஞர்கள் குழு அவர்கள் கணக்கெடுக்கின்றார்கள். முதலாவது சொன்னார்கள் அல் இல்ம், இமாம் அவர்களிடத்திலே இல்ம், அதாவது குர்ஆன் சுன்னாவுடைய இல்ம் இருந்தது. மேலும் சொன்னார்கள் வல் ஃபிக்ஹ், மார்க்க சட்ட ஞானம், குர்ஆனை எப்படி புரிய வேண்டும், சுன்னாவை எப்படி புரிய வேண்டும் என்ற அந்த ஃபிக்ஹ் ஞானம் இருந்தது. வல் அதப், அது போன்ற நல்லொழுக்கம் அவர்களிடத்திலே இருந்தது. ஒழுக்கம் உள்ளவர்களாக, ஒழுக்க சீலராக இருந்தார்கள். வன் நஹு, மேலும் அவர்களிடத்திலே அரபி இலக்கண இலக்கியத்தினுடைய திறமை இருந்தது. வல்லுகா, மொழியின் ஆற்றல் இருந்தது. வஸ்ஸுஹத், உலக பற்றின்மை இருந்தது. வல் ஃபஸாஹா, அரபி மொழியிலே அழகிய பாண்டித்துவமுடைய பேச்சு, அழகிய பேச்சு நயமுடையவர்களாக இருந்தார்கள். வஷ்ஷஅர், இரவு தொழுகை விடாமல் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். வல் இபாதா, பொதுவாக எல்லா வணக்க வழிபாடுகளையும் அதாவது ஆர்வத்தோடு ஈடுபாட்டோடு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். வல் ஹஜ், ஹஜ்ஜுக்கு செல்வதை வழமையாக்கி கொண்டிருந்தார்கள். ஒரு வருடம் கல்வி கற்பதற்காக, ஒரு வருடம் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக வல் கஸு, போர் செய்வது, அல்லாஹ்வின் பாதையிலே ஜிஹாது செய்வது, அல்லாஹ்வின் பாதையிலே செல்லக்கூடிய அந்த முஜாஹிதுகளோடு சென்று போர் செய்வது. இது இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லாவுடைய மிக விசேஷமான ஒரு தன்மை. ஒரு வருஷத்தை கல்விக்காக, ஒரு வருஷத்தை ஹஜ்ஜுக்காக, ஒரு வருஷத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வதற்காக என்று தன்னுடைய வாழ்நாளை அவர்கள் தர்த்தீபு செய்து வைத்திருந்தார்கள். இன்னும் என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜு அவர்கள், அதாவது ஒரு வருடம் விட்டு ஒரு வருடம் ஹஜ்ஜுக்கு செல்லும் போது நூற்றுக்கணக்கானவர்களை தனது சொந்த செலவிலே ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்வார்கள். அதுபோன்று அல்லாஹ்வின் பாதையிலே போருக்கு செல்லும் போதும் பலரை தன்னுடைய சொந்த செலவிலே அல்லாஹ்வின் பாதையிலே போரிடுவதற்கு ஆசைப்படக்கூடியவர்களை அழைத்து செல்வார்கள் என்று. வஷ்ஷுஜாஆ, மிகவும் வீரமிக்கவர்களாக இருந்தார்கள். வல் ஃபுருசியா, குதிரை ஏற்றத்திலே திறமை உள்ளவர்களாக இருந்தார்கள். வல் குவா, உடல் வலிமை உள்ளவர்களாக இருந்தார்கள். வ தர்குல் கலாமி ஃபீமா லா யஅனி, தேவையில்லாததில் அவர்கள் பேச மாட்டார்கள். வல் இன்சாஃப், நீதமாக நடந்து கொள்வார்கள். மாற்று கருத்துடையவராக இருந்தாலும் சரி, அல்லது பிற கருத்துகளிலே தமக்கு வேறுபட்டவராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீதத்தோடு நடந்து கொள்வார். பிறரிடத்திலே உண்மை இருக்குமேயானால் அதை ஏற்றுக்கொள்வார். இன்சாஃப், இது மிக முக்கியமான ஒன்று. ஒரு ஆலிமிடத்திலே இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு குணம். அதாவது தன்னுடைய மாற்று கருத்தில் உள்ளவர் என்பதற்காக அவர் சொல்வதையெல்லாம் நிராகரிப்பது, அவர் சொல்வதையெல்லாம் எதிர்ப்பது இருக்கிறது, இது ஒரு அழகிய குணம் அல்ல. வக்கில்லத்துல் ஹிலாஃப் அலா அஸ்ஹாபிஹி, தனது நண்பர்கள் தோழர்களிடத்திலே அதிகமாக கருத்து வேறுபட மாட்டார்கள், வாக்குவாதம் செய்ய மாட்டார்கள். இப்படியாக பல நற்குணங்களை இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களிடம் இருந்ததாக மார்க்க அறிஞர்கள் இங்கே நமக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். அன்பானவர்களே, இத்தகைய நற்குணங்களை, இத்தகைய திறமைகளை, இத்தகைய பண்புகளை பெற்றவர்கள் சுப்ஹானல்லாஹ் கண்டிப்பாக இமாம் என்று அழைக்கப்படுவதற்கும் ஹதீஸ் கலையின் அமீர் என்று அழைக்கப்படுவதற்கும் தகுதியானவர். இவரை பற்றி அதாவது எத்தனை ஹதீஸ் கலை அறிஞர்கள் புகழ்ந்து உயர்வாக எழுதியிருக்கின்றார்கள். மேலும் இமாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து அதன் மூலமாக படிப்பினை பெறுவோமாக. இந்த இமாம்கள் சென்ற அந்த நல்ல வழியிலே நம்மையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிநடத்துவானாக இன்ஷா அல்லாஹ். மற்றும் ஒரு சான்றோர் கூற்றுடைய தொடரில் உங்களை சந்திப்போம். ஜஸாக்குமுல்லாஹு கைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.